ஒரு விடுகதை. அந்த பொண்ணு என்ன சொல்றா, சாயந்தரம் கைப்பிடிச்சு சாமத்துல கருத்தரிச்சு விடியும் போது தாயையும் பிள்ளையும் பிரிச்சு விட்டாச்சு. இன்னொரு தடவை நீட்டமா இருக்கு விடுகதை. சாயந்தரம் கைப்பிடிச்சு சாமத்துல கருத்தரிச்சு விடியும் போது தாயையும் பிள்ளையும் பிரிச்சு விட்டாச்சு. ரொம்ப நேரம் யோசிச்சு பதில் கதையெல்லாம் போட்டு விடையை வாங்கினா ஆச்சரியமா இருந்துச்சு. சாயந்தரம் மாட்டு மடியில கை பிடிச்சி பால் கறந்தாங்க. சரி, காய்ச்சி ஆற வச்சு மோர் பாத்திரத்தை கழுவி உள்ள ஊற்றுனாங்க. நடுசாமத்தில் எல்லாம் தயிராகி போயிடுச்சு. காலையில மற்ற உள்ள விட்டு கடைஞ்சாங்கன்னா மோரையும் வெண்ணையும் பிரிச்சு விட்டாச்சு. ஆடாடா, பத்து மாசத்துல நடக்கிறது ஒரு பத்து மணி நேரத்தில் நடந்தது. சாயந்தரம் கை பிடிச்சி சாமத்தில் கருத்தரிச்சு விடியும் போது தாயும் புள்ளியும் பிரிச்சு விட்டாச்சு. ஆமா, யார் இந்த பாலை வந்து மோராவும் வெண்ணையாவும் மாத்தினது? அந்த மோர் பாத்திரத்தில் இருந்த பாக்டீரியா மாத்துது.